புதிய பாதை. அன்பே, நீ நடந்து வர பூக்களால் பாதை அமைத்தேன். ஏன் தெரியுமா? நீ வரும் பாதையில் முள் இருக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் நீயோ இன்று முள்ளாகி என் மனதை காயப்படுத்தி விட்டாயே. ஆக்கம் இளைய பாஸ்கர். புதிய பாதை. அன்பே, நீ நடந்து வர பூக்களால் பாதை அமைத்தேன். ஏன் தெரியுமா? நீ வரும் பாதையில் முள் இருக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் நீயோ இன்று முள்ளாகி என் மனதை காயப்படுத்தி விட்டாயே. ஆக்கம் இளைய பாஸ்கர். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.